அரிசி இதையும் ஊற போட்டு கையில் ஆட்டுற சுகம் இருக்கு பாருங்க. அந்த பாட்டியை தான் எங்கள் வீட்டில எல்லாம் மாவாட்டுங்க. மாவாட்டுறதுக்குன்னே ரெண்டு கிளவி இருக்கு. ஒருபடி அரிசியை ஆட்டி முடிக்கிறதுக்குள்ள 15 வீட்டு புறணியை பேசி முடிச்சிருங்க.
ஏக்கா அந்த மகாலட்சுமி மகளை கட்டி கொடுத்தாங்களே, அவ வாழ்றாளா வந்துட்டாளா? அவ முகரைக்கு வாழ்ந்து கழிச்சா. 3 பவுனு குறைச்சி போட்டாங்களாம், விரட்டி விட்டாங்க.
மாவு ஆட்டுற சாக்கில் இவ்வளவு மேட்ரு ஓடிக்கிட்டு இருக்கு. அதுல ஒரு கிழவிக்கு நல்ல ஜலதோஷம் பிடிச்சி அச்சுன்னு தும்மி விட்டுருச்சு. அதுல என்னமோ மூக்குல இருந்து வெள்ளையா ஒரு 5 கிராம் உள்ள உளுந்துச்சு. மாவோட சேர்த்து ஆட்டிட்டா கிழவி. இட்லி பூ மாதிரி இருந்துச்சு. அந்த இட்லியை தான் நாங்கெல்லாம் சாப்பிட்டோம், ஒன்றும் செய்யலை. துணி துவைக்கிற மிஷினு இன்னைக்கெல்லாம் வாஷிங் மிஷின், அன்னைக்கெல்லாம் கையில் அடிச்சு துணியை புழிஞ்சு அப்படி காய போட்டாங்க. அப்படிலாம் வேலை செஞ்ச பெண்களுடைய உடம்பு எப்படி இருந்துச்சுன்னா இடுப்பு 8 மாதிரி இருந்துச்சு. புள்ளைய தூக்கி இடுப்புல வச்சா அவன் பாட்டுக்கு உட்காந்துருப்பான், படிக்கட்டில் உட்காந்த மாதிரி. இப்ப 8க்கு எங்க போறது? எல்லாம் சிமெண்ட் தொட்டியாட்டம் மேல இருந்து இப்படி கிளம்பி வருது. புள்ளைய தூக்கி இடுப்புல வச்சா வலிக்கு ஓடிடுறேன் அவன்.
அம்மா எங்கம்மா இடத்த காணா, நானே 15 வருஷமா காணா போட்டு தேடிக்கிருக்கேன், போடா
ஆளு முகரையும் என்ன சோஃபாவா இங்க செஞ்சு வச்சிருக்காங்க, போடா அப்படின்னு. அதுக்குன்னே ஒரு ட்ரெஸ்ஸு கண்டுபிடிச்சிருக்கான், நைட்டின்னு. யானைக்கு லங்கோடு போட்ட மாதிரி மேல இருந்து 8 சிமெண்ட் தொட்டியான்னு கண்டுபிடிக்காம இருக்கிறதுக்கு ஒரு ட்ரெஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க. அந்த நைட்டியே நைட்ல தான் போடணும். சில பெண்கள் வந்து பட்டிமன்றத்துக்கு அதை போட்டுக்கிட்டே உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு பேச்சே ஓட மாட்டேங்குது. வரிசையா 2000 நைட்டி, நான் என்னத்துக்கு ஆயிருப்பேன் யோசனை பண்ணி பாருங்க. அன்பார்ந்த என்னங்கடா அது அநியாயமா இருக்குன்னு. நைட்டின்னு அதுக்கு பேர் வச்சதே நைட்ல போடுறதுக்கு தான். அதை போட்டுக்கிட்டு பால் வாங்க வர்றது, பால்காரன் தப்பு தப்பா லிட்டரை அளந்து நஷ்டத்துக்கு வித்துக்கிட்டு இருக்கான் பாலை. இன்னொரு அம்மா நைட்டியை போட்டுக்கிட்டு பிள்ளைகளை விட பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்கு. வாத்தியார் லீவை போட்டு வீட்டுக்கு போயிட்டார். படித்த கணக்கெல்லாம் மறந்து போச்சு. இந்த அம்மா நைட்டியை போட்டு பிள்ளைகளை கொண்டு வந்து விட வந்துருச்சு. நாங்கள் அன்னைக்கு பட்டிமன்றம் நடத்த போகிறோம். ஒரு அம்மா நைட்டியை போட்டு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்துச்சு. என்னம்மா அம்மா நைட்டி போட்டு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கா, அதாவது போட்டிருக்கேன்ல, ஒன்னு யாரும் அங்கே பார்க்க சொன்னது, உன் வேலையை பார்த்துட்டு போன்னு. இந்த நைட்டிங்கிற ட்ரெஸ்ஸு நம்ம உருவாக்குனதா? ஜீன்ஸுங்கிற பேண்ட்டு நம்ம கண்டுபிடிச்சதா? இந்த கோட்டு ஷூட்டு இது வந்து நம்ம நாட்டினுடைய பண்பாடா? இல்லை. இன்னைக்கும் பாருங்க, இந்த வெள்ளைக்காரங்க நம்மள்ட்ட தள்ளி விட்டதை இன்னும் இறுக்க பிடிச்சிட்டு இருக்கான்.